தபால் அலுவலகம் சேவிங்ஸ் ஸ்கீம்கள் சேமிக்க விரும்புகிறவர்களுக்கு சரியான தேர்வாக இருக்கும். இந்தியாவில் வசிக்கும் எவர் வேண்டுமானாலும் குறைந்த முதலீட்டில் போஸ்ட் ஆபீஸில் சேமிப்பு கணக்குகளை துவங்கலாம். அத்துடன் நல்ல லாபத்தை தபால் அலுவலக சேமிப்பு திட்டத்தின் வாயிலாக பெறலாம். இந்நிலையில் போஸ்ட் ஆபீஸில் நல்ல லாபத்தை தரும் சேமிப்பு திட்டம் குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நிம்மதியான எதிர்கால வாழ்விற்காகவும் வயதான பின்பு யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் இருப்பதற்கும் சேமிக்கும் பழக்கம் முக்கியமான ஒன்றாகும். வங்கிகள், தபால் அலுவலகம், எல்ஐசி நிறுவனங்கள் சேமிக்க விரும்புகிறவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. போஸ்ட் ஆபீஸ் ரெக்கரிங் டெபாசிட் திட்டங்களில் குறைந்த அளவிலான தொகையை முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல லாபம் பெறலாம். ஆர்டி திட்டங்களில் மாதந்தோறும் குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்வதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். அந்த வகையில் 50 ரூபாய் முதலீட்டில் இந்த திட்டத்தில் நல்ல